அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்றைய தினம் ஜுமாவில் நமது பள்ளிக்கரணையில் மஸ்ஜித் நூர் பள்ளிவாசலில் நமது மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் நிர்வாகமும் பள்ளிக்கரணை இஸ்லாமியர் பொதுநல சங்கமும் இணைந்து ஜுமாவின் உரைக்கு பதிலாக இந்த SIR பற்றிய விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி நடத்தியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், வருகை தந்த அனைவரும் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று கருத்து தெரிவித்தனர். நாம் இதற்காக அணுகியதும் எந்த ஒரு தயக்கமுமின்றி இது செய்ய வேண்டிய வேலைதான், சமுதாயத்திற்கு தாராளமாக ஜும்மா உரைக்கு பதிலாக இதை நீங்கள் இதுக்காக நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நமது தலைவரும் செயலாளரும் உடனே அதற்கு ஒப்புதல் தெரிவித்தனர். நமது இமாம் அவர்களும் சிறப்பாக அனைவருக்கும் இதை தெரியப்படுத்தி ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டி இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்தினார். அது மட்டுமின்றி நம்முடைய பள்ளிக்கரணை இஸ்லாமிய பொது சங்க நிர்வாகிகளும் இதற்காக அவர்களால் ஆன உழைப்பை கொடுத்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. என்னை மக்களை வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறது வந்து பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து நம்ம எல்லா அனைவரும் புரிந்து கொள்வானாக. அடுத்ததாக வந்தவங்க எல்லாரும் கேட்டது என்னென்னா, அந்த வீடியோ வேணும்னு சொல்லிட்டு. நாம் வந்து எல்லா ஃப்ளோர்லேயும் டெலிவிஷன் வச்சு எல்லாருக்கும் சேரணுன்றதுக்காக எல்லா ஃப்ளோர்லேயும் first floor, ground floor, second floor எல்லாத்துலேயும் டெலிவிஷன் வச்சு பண்ணியிருந்தோம். ஆனால் ரெக்கார்டிங் பண்ணலை. இப்போது ரெக்கார்டிங் கேட்குறாங்க, அதற்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நாளை ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி நம்ம பள்ளியில் ஒரு முகாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம் நிர்வாகம் சார்பாக. அதாவது இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் போது 2005 SIR தரவுகளை எடுக்க முடியாதவர்களுக்காக இந்த கேம்ப் நடத்துகிறோம். நம்ம இந்த முகாம் நடத்துகிறோம். அவங்க வந்தாங்கன்னா அவங்களுடைய ஆதார், அவங்களுடைய ஓட்டர் ஐடியை வைத்து நாம் அவங்களுக்கான தரவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுத்ததுக்காக உதவுறதுக்காக இந்த கேம்ப்பு. அதற்கு வாலண்டியர்ஸ் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்களும் கொஞ்சம் ட்ரைனிங் தேவை. அதனால் இந்த வீடியோ முக்கியமாக. ஸோ அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் வாய்ப்பு இருக்க அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இப்போது எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தரவுகளை தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்துலேருந்து எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நாம் இதற்காக voters.eci.gov.in என்கிற இணையதளத்தில் போகணும்.
போன உடனே இந்த வெப்பேஜில் கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR 2026ன்னு இருக்கும். அதில் ஒரு ப்ளூ கலர் பாக்ஸில் search your name in last SIR அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ண பிறகு இங்கே மாநிலம் கேட்குது. நாம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கணும். இப்போது இது ஒரு லிங்க்குள்ளே போகும். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு வகையான லிங்க் இருக்குது. Search by name, search by EPIC number, அடுத்து சர்ச் பை எலக்ட்ரல் ரோல். இதில் சர்ச் பை நேமுங்கிறது மிகவும் நல்லது. நம்ம பேரை வைத்து நாம் சர்ச் பண்ணிக்கிறது, இது நம்மளுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டாவது எபிக் நம்பருங்கிறது நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறது. இது வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்காது. ஏன்னா அவங்கக்கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்கிட்டேயே நிறைய பேரோட 2005ஓட ஐடி நம்பர் இல்லை, ஓட்டர் ஐடி நம்பர் இல்லை. அதனால் யாரெல்லாம் இருக்கோ அதை அவங்க தரவாக வச்சுருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் வரும், இல்லாதவங்களுக்கு நோ ரெக்கார்டுன்னு காட்டும். ஸோ அது ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்ச் பை எலக்ட்ரல் ரோலுங்கிறது அந்த பூத்தில் அந்த பாகத்தில் இருக்கிற எல்லாரோட பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகும். இந்த பிடிஎஃப் பார்த்திங்கன்னா 5000 பேர், 7000 பேர், 8000 பேர்னு இருப்பாங்க. அதில் உங்கள் தெரு பேரோ இல்லை ஏதாவது வேறு ஏதாவது கண்டுபிடிக்கிறதுக்கு ஆதாரம் எதுவுமே இருக்காது. அந்த பேரில் வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும் உங்கள் பேரை. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் பேர் குடும்பமாக கிடைக்கும். அதாவது லைனாக அப்பா பேர், அம்மா பேர், பசங்க பேர் கீழே அந்த மாதிரி மொத்தமாக கிடைக்கும். ஆனால் தேடுதல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒன்று, சிரமமான ஒன்று. ஆனால் இதை வச்சுருந்தீங்கன்னா, இப்போ உங்கள் தெருக்கான நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் தெருவுக்கே நீங்கள் உதவலாம். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம ஒன்றா பார்ப்போம். முதல்ல சர்ச் பை நேம் இப்படி போடும்போது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்கும். தற்போது நம்ம பள்ளிக்கரணை வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஆனால் 2005இல் அது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. அதனால் நம்ம 2005ஓட தரவுகள் தேடுறதுனால நாம் இங்கே காஞ்சிபுரம் தான் போடணும். அடுத்தது நேம் ஆஃப் அசம்பிளி கான்ஸ்டியூஷன், உங்களுடைய தொகுதி.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சோழிங்கநல்லூர் தொகுதியாக இருக்கும், சோழிங்கநல்லூர் தொகுதியாக இருக்கும். முன்னாடி தாம்பரமாக இருந்தோம், 2005 தாம்பரம் எடுத்துக்கணும். இங்கே வந்து name of the polling station இருக்கும். இது தெரிந்தால் போடலாம், தெரியலனா போடணும்னு அவசியம் இல்லை. இது முக்கியம் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் தெரிந்தால் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தேடுதல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நேம், இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு நேமை நான் போடுறேன். நூர் முஹம்மதுங்கிற நேமை போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணுறோம். ஆனால் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்ட உடனே அது தமிழில் மாறிடுது. இந்த மாதிரி தேடுதல் பண்ணலாம். இல்லை உங்களுடைய கீபோர்டில் தமிழ் எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் தமிழ் எழுத்துக்களை போட்டுக்கலாம், தமிழில் டைப் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே தந்தை பெயர் இருக்குது. தந்தை பெயர் உங்கள்கிட்ட இருக்குன்னா போடலாம். இருக்குன்னா தந்தை பெயர் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் கிடையாது. தந்தை பெயர் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மேண்டேட்டரி கிடையாது. இருந்தது தெளிவாக இருக்குது அப்படின்னா போட்டுக்கலாம். ஜெண்டர், அதாவது உங்களுடைய பாலினம், ஆண் பெண் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் ஆண் தேர்ந்தெடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கோடு இங்கே டைப் பண்ண சொல்லும். 353 EA1 type பண்ணி சப்மிட் கொடுத்தோன்னா இந்த தொகுதியில் உங்களோட தரவுகள் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு தரவு ரெண்டு கிடச்சிருக்கு. ஏன்னா நான் அப்பா பேர் போடலை, நூர் முகமதுன்ற பேரில் இந்த தொகுதியில் 2 பேர் இருக்காங்க அப்படின்னு காட்டுது. அதில் எபிக் நம்பர் பார்த்தீங்கன்னா இல்லை. இங்கே எபிக் நம்பர் இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட டேட்டா பேஸில் இங்கே வந்திருக்கும், இல்லை. அதனால தான் எபிக் நம்பர் தேடுதல் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எபிக் நம்பர் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தேடுறது அந்தளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்காது. பேர் போட்டு தேடுறது தான் ஒரே வழி. இப்போ இதில் இருக்க தரவுகள், அதாவது தொகுதி தாம்பரம், பார்ட் நம்பர் 305, சீரியல் நம்பர் 1000, பெயர் முகமது நூர், ரிலேஷன் நேம் தந்தை பெயர் பீர் முகமது, ஆண் இங்கிறது இருக்கு இல்லையா, இதை அப்படியே வந்து பார்த்து நம்ம ஃபார்மில் ஃபில் பண்ணிக்கணும். இதில் இங்கே வியூ டீட்டெயில் இருக்கு இல்லையா, இது ஒன்றும் கிடையாது, நம்மளோட பூத்தோட டீட்டெயில். இப்போ இதை நான் டச் பண்ணேன்னா நம்ம பூத் என்ன பூத்துன்னு சொல்லிட்டு அதோட பேரை மட்டும் காமிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாரதிய வித்யாலயா பள்ளி பெரும்பாக்கம்னு போட்டிருக்கு. இதுதான், இது ஒன்றும் அதோட இம்பார்ட்டன்ட் இது கிடையாது. இது ஒரு மெத்தேடு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பை எபிக் நம்பர் நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா எபிக் நம்பர் இருந்தால் தான் வரும். என்கிட்ட இருக்க ஒரு எபிக் நம்பரை போட்டு நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன், எப்படி பண்ணுறேன் சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி வரும். இதில் ரெண்டு கேட்டிருக்கான் பாருங்கள். ஒன்று லாஸ்ட் SIR, அதாவது 2005 உங்களோட எபிக் நம்பர் இருந்தால் அது, இல்லை புது எபிக் நம்பர் இங்கே இருந்தால் இங்கே போடணும். இப்போ எங்கிட்ட ஒரு பழைய எபிக் நம்பரு நான் இங்கே போடுறேன். TN 03 020 036 9682 அப்படின்னு போடுறேன். போட்டுட்டு இங்கே இருக்கிற கோடை 57C882 submit பண்ணோன்னா இப்போ இந்த எபிக் நம்பர் இவங்க ரெக்கார்டில் இருக்கிறதுனால இந்த டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு, இல்லைனா வராது. நோ ரெக்கார்ட்ஸ்னு காட்டும் அப்படி இல்லைனா. இப்போ வந்து இதுலேயும் பேர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் நம்ம பேர் இல்லை அப்படி இதெல்லாம் அப்படி இருந்ததுன்னா இப்போ பாருங்கள், காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரம் தொகுதி, இது தேவையில்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் சும்மா பேருக்கு வீடுன்னு ஒரு பேர் போடுறேன். வீடுன்னு யாரும் பேர் வைக்க மாட்டாங்க இல்லையா, போடுறேன். ஆன்னு சொல்லிட்டு போடுறேன். 22637Fங்கிற கோடை போடுறேன். இந்த மாதிரி வரும், நோ ரெக்கார்ட்ஸ் ஆர் ஃபவுண்டுன்னு வரும். இது ஒரு முறை. அடுத்தது நம்ம ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டோம். ஒன்று search by name, search by EPIC number, அடுத்தது சர்ச் பை எலக்ட்ரால் ரோல். இதில் போனீங்கன்னா இது வேறு ஒரு லிங்க்குக்கு கூப்பிட்டு போகும், வேறு ஒரு பேஜுக்கு. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா 25 தரவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 24 தரவுன்னு வருஷம் வரியாக இருக்கும். அதில் கீழே வந்தீங்கன்னா 2002 தரவு, அடுத்தது 2005 தரவு இருக்குது பாருங்கள். இதில் என்னென்னா 2002 சில இடங்களில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா SIR பண்ணாங்க. அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க அதை செலக்ட் பண்ணணும். நம்ம பள்ளிக்கரணை பொறுத்தவரைக்கும் 2005 பண்ணாங்க தாம்பரம் தொகுதிக்கு. ஸோ நம்ம இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும், லிங்க் ஓப்பன் ஆகும். இங்கே மறுபடியும் மாவட்டம் கேட்குறாங்க, காஞ்சிபுரம் மாவட்டம். சட்டமன்ற தொகுதி கேட்குறாங்க, சட்டமன்ற தொகுதி தாம்பரம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போலிங் ஸ்டேஷன் கேட்குறாங்க. இதுதான் இங்கே போலிங் ஸ்டேஷன் தெரியாத பட்சத்தில் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் நம்பர் தான் polling station name, part number wise தான் இருக்கும். தெரியாத பட்சத்தில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ நான் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நான் 201 போடுறேன், Pallikaranai school 201 government higher secondary school. கரணைன்னு கொடுத்துருக்காங்க, இது பள்ளிக்கரணை. இந்த மாதிரி நிறைய தவறுகள் நடந்திருக்கு, நிறைய தப்பு தப்பாக பேர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணி தான் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இந்த மாதிரி PDF open ஆகும். இதில் பாருங்கள், உங்களோட பாகம் நம்பர் 201 தாம்பரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிடிஎஃப்லையும் பார்த்தீங்கன்னா 5000, 6000, 7000 இந்த மாதிரி வந்து நிறைய பெயர்கள் இருக்கும். ஸோ இதுலேருந்து உங்கள் பெயரை தேர்ந்தெடுக்கணும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் பெயர் ஃபேமிலியாக இருக்கும். குடும்பத்தோட மொத்த வாக்காளரோட பேரும் அப்படியே ஒன்றா இருக்கும். அப்பா பேர், அம்மா பேர், பிள்ளைங்க பேர், கணவன் பேர், மனைவி பேர் சொல்லியிருக்கும். அது மட்டும் தான் அட்வான்டேஜ் தவிர இதில் வந்து பார்த்திங்கன்னா தேடுறது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஸோ இந்த மாதிரி மூன்று வகையாக வந்து பார்த்திங்கன்னா நாம் நம்மளோட SIR தரவுகளை தேட முடியும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாளைக்கு நடக்க போகிற முகாமில் கலந்துக்கிற வாலண்டியர்ஸ்க்காக குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. ஸோ வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சர்ச் பண்ணி அவங்களுக்கான பாகம் எண், அவங்களுக்கான தரவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்கணும். இன்ஷால்லா இது வேலையை உங்களுக்கு தெரிஞ்ச வெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா வெளி மொஹல்லாக்களுக்கு உள்ள நண்பர்களுக்கு இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தினருக்கு, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு பகிருங்க. ஏன்னா எல்லாருக்கும் போய் சென்றடையட்டும், எப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது ரொம்ப முக்கியமான விஷயந்தான். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு சிறப்பாக இந்த முகாம் நடத்துவோம். உங்களுக்கு தெரிஞ்சவர்கிட்ட சொல்லுங்கள், கலந்துக்க சொல்லுங்கள், கலந்து பயன்பெற்றுக்க சொல்லுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.